வணக்கம். சவுக்கு சங்கர் மேலே கிரைம் ரேட் வந்து அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. நேற்று ஊட்டியிலேருந்து அல்லிராணி அப்படிங்கிற ஒரு எஸ்ஐ வந்து ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா கீழம்பாக்கம் இதில் அவங்களும் அந்த பஸ் ஸ்டாண்டு CMTL நிறுவனத்துலேருந்து அவங்களும் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் மிக முக்கியமான ஒரு கேஸாக போகுது. இதை தாண்டி பார்த்திங்கன்னா நேற்று மதுரவாயலில் இருந்த சவுக்கு சங்கர் வீட்லேயும் ரெய்டு, அதை தாண்டி பார்த்திங்கன்னா அவருடைய உறவினர்கள் வீட்டில் ரெய்டு, டி நகரில் இருக்க அவருடைய அலுவலகத்தில் ரெய்டு அப்படின்னு சொல்லிட்டு தேனி போலீஸார் வந்து ஒரு டீமோடு வந்து இங்கெல்லாம் ரெய்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தேனியில் வந்து இவர் காரில் வந்து கஞ்சா வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஏற்கனவே புகார் கொடுத்துருந்தாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் வந்து ரைடு பண்ணும்போது கிட்டத்தட்ட 1.5 கிலோ கஞ்சாவை எடுத்துருக்குறாங்க, 2 பென் டிரைவர் எடுத்துருக்குறாங்க, அதெல்லாம் ஹார்ட் டிஸ்க் எடுத்துருக்குறாங்க அப்படின்னு போலீஸ் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. சரி, 2 லட்ச ரூபா பணமும் வேறு இருந்திருக்கு அவருடைய ஆஃபீஸில். சரி, இதெல்லாம் பணம்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னாலும் அவர் எங்கேயுமே பணம் வாங்குறது இல்லைல்ல தோழர் அப்படின்னு சொல்லி பேசுவார் ரெட்பிக்ஸ் பெலிக்ஸு. அதனால சொல்கிறோம். ஏன்னா அங்கே இருந்த யூடியூப்பில் நிறுவனத்தில் இருந்த ஆஃபீஸில் இருந்த அலுவலகத்தில் சவுக்கு மீடியா அலுவலகத்தில் இருந்த பொருட்கள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப காஸ்ட்லியான பொருட்களாக இருந்தது. கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபா மதிப்புள்ள பொருட்களாக இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு யூடியூப் சேனலை வந்து இவ்வளோ காஸ்ட்லியான பொருட்களை வச்சு இவர் நடத்துகிறார், ரன் பண்ணுறாரு அப்படின்னா இவருக்கு பின்புலமாக எல்லாருமே இருந்திருக்கிறாங்க, அவர் எல்லாத்தையுமே மிரட்டி இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒன்று எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி இருக்கிறாரு அப்படின்னாலும் எல்லா கட்சியுமே, கட்சி சார்பற்று எல்லா கட்சியுமே உன்னை பற்றி இது மாதிரி மேட்ரு வந்திருக்கு என்ன பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசுவார். அதே போல் ஜி ஸ்கொயரை பற்றி பேசுவார். அவங்கள்ட்ட இருந்து காசு வர்ற வரைக்கும் பேசுவார். காசு வந்துருச்சு அப்படின்னா உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறத நிப்பாட்டுவார். லைக்கா நிறுவனத்தை அது மாதிரி பேசினார். அவங்களும் வந்து எல்லாமே கேஸ் கொடுத்தாங்க. இவங்கெல்லாம் இந்த அவதூறு பரப்புகிறாங்க அப்படின்னு சொன்னால் கோர்ட்டில் போய் மன்னிப்பு கேட்டு வெளியே வந்துடுவார். அப்புறமா கொஞ்ச நாள் அமைதியாக இருப்பார். அப்புறம் அவங்கள பற்றி பேச ஆரம்பிச்சிருவார். இப்படி தான் சவுக்கு சங்கர் வந்து காசுகளை வந்து கறக்க ஆரம்பித்தார். இதுதான் வந்து பெரிய பெரிய நிறுவனங்களும் சரி அதிகாரிகளும் சரி ரொம்ப டென்ஷன் ஆகி சவுக்கு சங்கரை எப்படியாவது ஒரு சந்தர்ப்பத்தில் தூக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி காத்திருக்கும் போது தான் அவர் வாயாலே கெட்டுக்கிட்டார். நுண்ணலும் தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தவளை மாதிரி அவரே வந்து பெண் காவல் உயர் அதிகாரியும் காவலுடைய உதவி ஆய்வாளர்களை பற்றியும் பேசி மாட்டிக்கிட்டார். இந்த மாதிரி மாட்டின பிறகு அவரை சும்மா விட்டுருவாங்களா? வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அப்புறமா கோவை சிறையில் அடைச்சாச்சு. அங்கேயும் அவருக்கு பயம், சிறைக்குள்ளே போகவே பயம். அங்கே ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கடலூரில் இவர் இருந்தபோது செஞ்சு விட்டவர். இப்போ கோயம்புத்தூர்லேயும் இருக்க காவல் சிறைத்துறை கண்காணிப்பாளராக இருக்கிறாரு. இப்படி எல்லாமே அவருக்கு வந்து பயமாக இருக்குது. அதை தாண்டி பார்த்திங்கன்னா அவர் எந்த நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு போனாலும் வச்சு ரொம்ப பொதுமக்களே ஆவேசமாகி டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு என்னடா இது கால சூழ்நிலைகள் மாறி போச்சோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்திருக்கும். ஏன்னா வந்து கைதாகி போகும்போது பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகள் எல்லாமே அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. இப்போ அது மாதிரி இல்லை. மக்களே வந்து சவுக்கு சங்கரை கைது பண்ணது தப்புன்னு முதல் ட்ரிப்பு கைது பண்ணும்போது எல்லாம் யோசித்தாங்க. அப்போயே வந்து அது தப்பு கிடையாது. நீதிபதி வீட்டில் வேலை செய்கிற பெண்களை பற்றி அவர் அசிங்கமாக பேசினார் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருந்தது. அவர் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டுட்டு வந்துட்டார்.
மன்னிப்பு கேட்டோன்னா அவருக்கு ஜாமீன் கொடுத்தாங்க. ஆனால் ஜாமீன் கொடுத்துட்டு வெளியே வந்தார். இது யாருக்கும் பெருசாக வந்து ரீச் ஆகலை. ஆனால் திரும்பவும் திருந்துவார்னு பார்த்தா திருந்தவே மாட்டேங்கிறார், திரும்ப திரும்பவும் வந்து பேசுகிறாரு அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. இப்போ அது இந்த விஷயங்கள் எல்லாமே மக்களுக்கு தெளிவாக தெரிய ஆரம்பித்த பிறகு சவுக்கு சங்கர் மேலே இருந்த மரியாதை எல்லாமே போயிடுச்சு. சரி, மதுரை நீதிமன்றத்துக்கு சவுக்கு சங்கரை கூட்டிகிட்டு போகும்போது நிறைய பெண்கள் விளக்கமத்தோடு வந்தாங்க. விளக்கமத்தோடு வந்துட்டு சவுக்கு சங்கர் அந்த போன வாகனத்து மேலே வீசிலாம் எரிஞ்சாங்க. யாரோ ஒருத்தங்க செட்டப் பண்ணி கூட்டிகிட்டு வராங்கப்பா அப்படிங்கிறது தனியார் தொலைக்காட்சியில எல்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா சவுக்கு சங்கர் யாருன்னே அவங்களுக்கு தெரியல, பேர் தெரியுது, ஆனால் யாருன்னு தெரியல, என்ன பேசினான்னு தெரியல. ஏதோ பொம்பளைங்களை பற்றி தப்பாக பேசினானா அதனால கூப்பிட்டோம்ங்க, வந்தாங்கய்யா. நாங்கள் வந்து சும்மா அப்படியே வரும்போது ஏம்மா விளக்கமரெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க, சும்மா வரும்போது ஏதாவது விளக்கமரம் எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம், வீசி எறிஞ்சோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, நாங்கள் போகிறோம், காசு கொடுப்பாங்களா தெரியல, கொடுத்தா கொடுப்பாங்க, கொடுக்கலைன்னா கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமாலாம் போயிடுச்சு. இதே போல் ஒரு தப்பு வந்து எழும்பூர் நீதிமன்றத்தில் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி அங்கே கும்பலை கூட்டிகிட்டு வந்தவங்க கரெக்டாக செட்டப்லாம் பண்ணி அங்கே இருக்க மக்கள் எல்லாத்துக்குமே தெளிவாக சவுக்கு சங்கர் யார், என்ன பேசினார், எப்படி வந்து அவர் வந்து இப்போ இந்த குற்ற வழக்கில் மாட்டியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செயல்பாடுகள் எல்லாத்தையும் வச்சாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்க எழும்பூர் நீதிமன்றத்துக்கு சவுக்கு சங்கரை காலையிலேருந்து கூட்டிகிட்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார். அவருடைய வழக்கறிஞர்கள் குரூப் எல்லாமே எதிர்பார்த்தாங்க. அவங்க யாருன்னு புதுசாக இப்போ இருக்கிறார். ஏற்கனவே கோபாலகிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தார், இப்போ ஒருத்தர் ராவன் சொல்லிட்டு விஜயராகவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நிற்கிறார். அவர் சொல்கிறாரு, நாங்கள் நீதிமன்றத்தில் வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக நாங்கள் சில விஷயங்களை பேசிடுவோம், நீதிமன்றத்தில் அவங்களை ஆஜர்படுத்த சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கப்புறம் வந்து சட்ட ரீதியாக அவருக்கு என்ன ஜாமீன் கிடைக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் முடிவெடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிகிட்டு இருந்தார். சவுக்கு சங்கரை இது வரைக்கும் ஆஜர் பண்ணல, கோவை சிறையிலேருந்து காலையில் 6 மணிக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அவர் வந்து சென்னைக்கு வரவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவரும் வெயிட் பண்ணுறோம், நாங்கள் சவுக்கு சங்கர் வந்தோன்னே உங்களுக்கு பேட்டி கொடுக்குறோம் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு இடையில பெண்கள் கும்பலும் மிகப்பெரிய அளவில் கும்பலை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்களும் பார்த்திங்கன்னா விளக்கமாறை கொண்டு போய் அந்த வேன்லேயே அடித்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எதிர்ப்பு, சவுக்கு சங்கருக்கு எதிர்ப்பு காட்டுறாங்க. இதுக்கு பின்னணியில் யார் இருக்கும், எந்த அரசியல் கட்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கவே முடியல. ஏன்னா இவர் எல்லா அரசியல்வாதி கட்சிகள்கிட்டையுமே வந்து காசு வாங்கியிருக்கிறாரு, நிறுவனங்கள்கிட்ட காசு வாங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சவுக்கு சங்கரை என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னமும் கிரைம் ரேட் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. அதான் ஊட்டியில் ஒரு எஸ்ஐஎம் திரும்பவும் வந்து ஒரு புகாரை கொடுத்துருக்குறாங்க. சிஎம்டிஏசியில் வந்து அது வேறு புகாராக இருக்குது. அதில் வந்து என்னென்னா கேளம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பற்றி ஒரு தவறான தகவல், டெண்டர் எடுத்தவங்களை பிஎன்டி நிறுவனம்னு ஒரு நிறுவனம் டெண்டர் எடுத்திருக்கு. அந்த நிறுவனம் டெண்டர் எடுத்த தேதிக்கும் இவர் வந்து போலியாக ஒரு ஆவணங்களை வந்து உருவாக்கி அந்த ஆவணங்களை காட்டி அவர் வந்து யூடியூப் சேனலில் பேசின அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை எல்லாத்துக்கும் ஏற்படுத்தியிருக்கு. அதை அவங்களும் வேறு ஆவணங்களை திருடினார், போலியான ஆவணங்களை காட்டி அது மாதிரி பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மிக முக்கியமான ஒரு புகாராக தான் பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு நிறுவனம் கேளம்பாக்கம் பேருந்து நிலையம் ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சுட்டி காட்டிகிட்டு இருக்கும்போது இவர் வந்து அந்த நிறுவனத்துக்கு கொடுத்த கான்ட்ராக்டே தப்பு அப்படிங்கிற மாதிரியும் அங்கே அதுலேருந்து ஒரு 30 கோடி திமுக அரசு ஸ்டாலின் குடும்பம் வாங்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டெல்லாம் வச்சார். இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வந்து கேட்டுக்கிட்டு அப்படியே ஆளும் தரப்பு சும்மா இருக்கும் அப்படின்னு அவர் நினச்சார். இவர் பேசுறதுக்கெல்லாம் எல்லா கட்சிக்காரங்களும் பயப்படுறாங்க அப்படின்னு நினச்சார். அவர் எடப்பாடி பழனிசாமி போல் எல்லாத்தையுமே நினச்சிட்டார் போல இருக்கு. இப்போ வந்து அவர் அரசியல்வாதிகள் யாருமே அவர் வந்து கை வைக்கவே இல்லை. காவல்துறையை வந்து அவர் பேசினார், தவறாக பேசினார் அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட அவர் மேலே வழக்கு தொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் காவல்துறைக்கே வந்துச்சு. காவல்துறையை பார்த்து பயப்படுற இதை தாண்டி காவல்துறையை பற்றி அவதூறாக பேசினாலும் காவல்துறை நடவடிக்கை எடுக்காது அப்படின்னா மக்களோட மனநிலை மாறி போயிடும், காவல்துறை மேலே இருக்கிற மரியாதை மாறி போயிடும். அதனால பார்த்திங்கன்னா காவல்துறை கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் 7 வருஷமாக ஒரு எழுத்தாளர் பாவம் அந்த அம்மா என்னை பற்றி அவதூறாக வந்து அவன் வந்து எழுதிக்கிட்டே இருந்தான், அவனை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு எஃப்ஐஆர் போடுங்கன்னா யாருமே போடவே இல்லை, இப்போ வந்து கூப்பிட்டு வச்சு எஃப்ஐஆர் வாங்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருந்தாங்க. சரி, அவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எல்லாருமே இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. இப்போ சவுக்கு சங்கர் கூட இருக்கிறவங்களும் இப்போ கஞ்சா சோதனை போட்டாங்க இல்லையா சவுக்கு சங்கர் வீட்டில் இருந்து, அதை தாண்டி பார்த்திங்கன்னா அவருடைய உறவினர் வீட்லேயும் போட்டிருக்கிறாங்க, அதே போல் அவருடைய நண்பர் வீட்லேயும் போட்டிருக்காங்க. அவருடைய கூட்டாளி தேனியிலே கைது பண்ணாங்க இல்லையா, ராஜரத்னம் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் ராம்பிரபு ராஜரத்னம். இந்த ராஜரத்னம் வீட்லேயும் பார்த்திங்கன்னா நேற்று இது பண்ணியிருக்கிறாங்க. அவரும் வந்து கஞ்சா சப்ளை பண்ணியிருக்கிறாரு, சென்னை முழுவதும் இவங்க கஞ்சா விற்பனை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இப்போ ராஜரத்னமுக்கும் சிக்கலாயிடுச்சு. ராஜரத்னம் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி. அவர் தான் வேலைக்கு போய் அந்த குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தார். பார்ட் டைமாக சவுக்கு சங்கர் எங்கேயாவது கூப்பிட்டாருன்னா லீவ் நல்லா அப்படியே போயிட்டு வந்துட்டு இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் மேலேயும் இப்போ வழக்கு தொடுத்துட்டாங்க, அவர் மேலேயும் கஞ்சா வழக்கு பதிவு பண்ணிகிட்ருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் குடும்பமே வந்து திசை தெரியாமல் புரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சவுக்கு சங்கர் கூட யாரெல்லாம் சேர்ந்தாங்களோ அவங்க மேலெல்லாம் மிகப்பெரிய அளவில் ஒரு வழக்கையும் தொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே எச்சரிக்கை பண்ணதில் முத்தலீப்லாம் எஸ்கேப் ஆகிட்டார். இந்தாங்க உங்க ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டு போயிட்டார். லியோ எங்கிட்டு போனார்னே தெரியல, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, மிக பெரிய பிரச்சனையில் சவுக்கு மாட்டிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு. ஆனால் சவுக்கு சங்கருக்கும் தெரியும். சவுக்கு சங்கருக்கும் தெரிஞ்ச பிறகு அவர் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, என்னை கைது பண்ணிப்பார், நான் உள்ளே போகிறேன், உள்ளே போயிட்டு 20 நாளில் ஜாமீனில் வெளியே வந்தேன்னா திமுக கட்சிங்கிறதே ஒன்று இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிலாம் மிரட்டுற அளவுக்கு திமுக வந்து ஒரு சாதாரண கட்சி ஆயிடுச்சா? இவரெல்லாம் வந்து கட்சியை காலி பண்ணுற அளவுக்கு இவரெல்லாம் வந்து ஒரு ஆளா அப்படின்னு திமுக அரசு நினைக்குமா நினைக்காதா? நான் முதலமைச்சரை பார்த்தேன், முதலமைச்சர் கூட உட்காந்து சில ஐடியாலாம் சொன்னேன், இதெல்லாம் ரொம்ப ஓவராக இல்லை. அங்கே ஐஏஎஸ் படித்தவங்கெல்லாம் இருக்கிறாங்க, கட்சி ஆட்சியை வந்து எப்படி நடத்தணும், போகணும் வரணும்னு அவங்க சொல்லி தருவாங்க. இவரோட ஐடியாவெல்லாம் இவர் கேட்டு அவர் முதலமைச்சர் நடக்கிற அளவுக்கு திமுக வந்து ஒரு மட்டமான ஒரு கட்சி கிடையாது அப்படிங்கிறது சவுக்கு சங்கருக்கு தெரியும்.
ஆனால் ஒரு பில்டப்பாக பேசுகிறேன். நான் முதலமைச்சரை பார்த்தேன், உதயநிதி ஸ்டாலின் தான் என்னை கூட்டிகிட்டு போனார், நான் போயிட்டு பேசினேன், போனேன், வந்தேன்னு ஒரு புருடா விட்டார். இதை ரொம்ப ஆர்வமாக கேட்டுக்கிட்டு இருந்தார் ரெட்பிக்ஸ் பெலிக்ஸும் சவுக்கு சங்கரும் மிகப்பெரிய ஒரு நண்பர்கள். தோழர் சொல்லுங்கள் தோழர், இதெல்லாம் வந்து ஆமாம் தோழர், எஸ் எஸ் கரெக்டு தோழர், நீங்கள் பேசுகிறது கரெக்டு தோழர் அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கரை, சும்மா இருக்கிற சவுக்கு சங்கரை அன்னியன் சவுக்கு சங்கரை மாற்றி அவர்கிட்ட நிறைய விஷயங்களை வந்து கேட்டு அதை ஒளிபரப்பு, எடிட்டு கூட பண்ணுறதில்ல, அப்படியே ஒளிபரப்பு பண்ணுறது. அப்படி ஒளிபரப்பு பண்ணதில் வம்பு. சரி, எதில் இருந்தாலும் சவுக்கு சங்கர் தானே மாட்டுவான், நம்மளாம் எங்கே மாட்ட போகிறோம் அப்படின்னு அவர் நினச்சார். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா அவருடைய சேனலில் இன்டர்வியூ வந்து வேற ஒருத்தர் உட்காந்து எடுத்துக்கிட்டு இருந்தார். அப்பயே ஃபெலிக்ஸ் எங்கேயோ எஸ்கேப்டா அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. பார்த்தீங்கன்னா ஃபெலிக்ஸ் வந்து டெல்லியில் இருந்திருக்கிறாரு. தேனி போலீஸார் போய் டெல்லியில் போய் ஃபெலிக்ஸை கைது பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. என்னத்துக்கு போயிருப்பார்? ஜாமீனை டெல்லி உச்ச நீதிமன்றத்திலேயாவது போட்டு ஜாமீன் கிடைக்குமான்னு எதிர்பார்த்துருப்பார். ஃபெலிக்ஸையும் இப்போ கைது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. இதுதான் சவுக்கு சங்கரோட இப்போ அப்டேட், இன்னையோட அப்டேட்டு இது வரைக்கும் போயிருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. தொடர்ந்து வந்து பல பிரச்சனைகள், பல கேஸுகள், பல வழக்குகள் விழுந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது 2026 வரைக்கும் அவர் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி சிலர் சொல்கிறாங்க. பார்க்கலாம், ஒவ்வொரு கேஸாக ஜாமீன் வாங்கிட்டு வாங்கிட்டு எப்படி வருவ போகிறாரு அப்படின்னு தெரியல. பார்க்கலாம். அவதூறான பேச்சுகள், அவதூறான செயல்பாடுகள், யாரையும் தனிப்பட்ட முறையில் வந்து விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு விஷயத்தை வந்து நீதிபதிகள் யூடியூபருக்கு கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.